EF YASAR YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே EF YASAR YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லாஹு சிர்ருல் அசீஸ், இந்த இரண்டு வலிமார்களுடைய பெரும் விழாவை நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருப்பது நம்முடைய சர்க்கார் கிப்லாவுடைய மாபெரும் துவாவின் பரக்கத்தினால்தான். இந்த அன்வாரியாவில் அறிவிப்பு வந்தது, இந்த வாரம் எங்கெல்லாம் சர்க்கார் செல்வார்கள் என்ற அறிவிப்பு வந்தது. அதிலே 25ஆம் தேதி, 26, 27 இந்த 3 நாட்களும் திண்டுக்கல்லிலேயும், பிறகு மதுரை, அதே போல் மீமிசல், நாகூர், கூத்தாநல்லூர் இப்படி பல ஊருக்கு செல்லக்கூடிய நிகழ்வை அறிவிப்பு செய்தார்கள். ஆனால் நம்முடைய சர்க்கார் கிப்லா இந்த பள்ளப்பட்டியின் மீது இருக்கக்கூடிய அந்த முஹப்பத், இஷ்கு, என்னுடைய மகனார் கசாலி இடத்திலே ஃபோன் செய்து, வாப்பா ஊரில் இருக்கிறாங்களா, சனிக்கிழமை ஏதாவது நிகழ்ச்சி இருக்கின்றதா என்று கேட்டிருக்காங்க. உடனே கசாலி என்கிட்ட கேட்டாங்க, இல்லை எந்த நிகழ்ச்சியும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தான் கல்யாணம் அப்படின்னு சொன்ன உடனே சர்க்கார் கிப்லாவுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு அவங்க எனக்கு ஃபோன் செஞ்சாங்க. அப்பொழுது சொன்னாங்க, நாம் பள்ளவட்டியில் ஒரு நிகழ்ச்சி வச்சுக்கலாம். அப்போ சொன்னாங்க, பள்ளியில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் சொன்னேன், இல்லை சர்க்கார் கிப்லா, ஹபீப் சாதி மஹாலில் வச்சுக்கலாம், ஃபைதானே கௌசுல் ஆலம், ஃபைதானே நூரி, இதுவரைக்கும் பள்ளவட்டியில் இந்த நிகழ்வு வைக்கவே இல்லை. சர்க்கார் கிப்லாவை கொண்டு இந்த சாதி மஹாலில் நிக்காவுக்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதே போல் என்னுடைய சகோதரர் மௌலானா மௌலவி ஹலீல் ரஹ்மான் பாக்கவி அவருடைய நிஸ்வானுடைய பட்டமளிப்பு விழாவுக்கும் என்னுடைய மதரசாவுடைய பட்டமளிப்பு விழாவுக்கும் தான் இந்த சாதி மஹாலுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது பள்ளவட்டியிலே முதல் முதலாக ஃபைதானே கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபைதானே நூரி ரஹ்மத்துல்லாஹி அலை ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவருடைய இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருப்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. காரணம், சர்க்காருடைய இந்த பள்ளப்பட்டியின் மீது இருக்கக்கூடிய முகப்பத், பேரு அன்பு. எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவின் மீது அன்பு வைத்தார்களோ அதே போல சர்க்கார் கிப்லா பள்ளவட்டியின் மீது அன்பு வைத்து இந்த நிகழ்வை நாம் பள்ளவட்டியிலே வைக்க வேண்டும். வருஷ வருஷம் திண்டுக்கல்ல வைக்கிறோம், ஆனால் திண்டுக்கலையும் பள்ளவட்டியும் சேர்த்து பள்ளவட்டியில வச்சுக்கலாம்னு சொல்லி அல்லாஹுடைய கிருபையால் இந்த நிகழ்வு சிறப்பாக அல்லாஹுடைய கிருபை கொண்டும் சர்க்கார் கிப்லாவுடைய துவாவை கொண்டும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சர்க்கார் கிப்லாவுக்கு அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமான ஆஃபியத்தை தர வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா செய்யும். அவங்க ரொம்ப சிரமப்பட்டு பல ஊருக்கு இப்பொழுதுதான் ஒரு வாரம் எல்லா வெளிநாட்டுக்கு போனாங்க. பஹ்ரைன், கத்தார், துபாய் இது போன்ற பல இடங்களுக்கு சென்று விட்டு வந்தாங்க. இப்பொழுது அவர்கள் மீண்டும் பயணத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சுபூலே வந்து கையை பிடித்து வீட்டுக்குள்ளே நுழைகின்ற பொழுது யஹ்யா ஹஜரத் துவா செய்யுங்க, ஆஃபியத்துக்காக துவா செய்யுங்க, என்னுடைய பயணம் போய்கிட்டே இருக்குது, ஆனால் ரெஸ்ட் இல்லாமல் போகுது. காரணம், முரீதுகளை சந்திக்க வேண்டும், அந்த முரீதுகளை நாம் பக்குவப்படுத்த வேண்டும். எனக்கு ரெஸ்ட் என்பது கபூரில் தான். இன்றைக்கி லொஹரில் சொன்னாங்க, கபூரில் நிம்மதியாக நான் தூங்கணும்னு நீங்கள் துவா செய்யுங்க. இந்த உலகத்தில் நான் நிம்மதியாக தூங்கக்கூடாது. என்ன, இந்த உலகத்தில் நான் என்னுடைய முரீதுகளை பக்குவப்படுத்தி அல்லாஹ் ரசூலின் பக்கம் தொடர்பை நான் ஏற்படுத்தக்கூடிய அந்த வேலை நான் செய்து கொண்டே இருக்கின்றேன். எனக்கு ரெஸ்ட் என்பது கபூரில் தான் என்று அவர்கள் நமக்காக வேண்டியே பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். வலிமார்கள் என்பவர்கள் எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் வலிமார்கள். ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன். மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சருல் அசீஸ் அவர்களை சந்திக்க ஒரு ஷேகு வந்தாங்க. அந்த ஷேகு வந்த விவரத்தை அறிந்த மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சருல் அசீஸ் அந்த ஷேகுக்காக வேண்டி உணவை தயார் செய்து அந்த உணவை தன்னுடைய முரீது இடத்திலே கொண்டு போய் கொடு என்று சொன்னாங்க. அந்த ஷேகுக்கு 4 பேர் சாப்பிடக்கூடிய அந்த உணவை தயார் செய்து கொண்டு போய் கொடு என்று முரீதிடத்திலே சொன்னாங்க. அந்த முரீது அந்த உணவை எடுத்து கொண்டு செல்கின்றார். சென்றால் அந்த ஷேகை சந்திப்பதற்கு உண்டான வழி இல்லாமல் இடையில ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த ஆற்றில் இறங்கி செல்வதற்கு உண்டான படியும் இல்லை, எந்த பாதையும் இல்லை. திரும்பி வந்துட்டார். சேகரா அவர்களே, இந்த உணவை கொண்டு போய் அந்த சேகரத்திலே கொடுங்கள் என்று சொன்னீர்கள், ஆனால் வழி இல்லை, என்ன செய்யட்டும்? மொஹிதீன் காஜானா கதசல்லா சரோஜி சொல்லி அமிச்சாங்களாம், பெண்ணுடைய ருசியை அறியாத மனிதன் வழிவிட சொன்னான், அப்படி போய் சொல்லு. இந்த முரீதுக்கு ஒன்றும் விளங்கலை. என்னடா நம்முடைய ஷேகு 4 மனைவி கட்டிருக்கிறாங்க, 49 குழந்தை பெற்றிருக்காங்க. 4 மனைவி கல்யாணம் முடிச்சிருக்காங்க, 49 குழந்தை பெற்றிருக்கிறாங்க. ஆனால் பெண் ருசி இல்லாத மனிதர் வழிவிட சொன்னால் சொல்கிறாங்களே, நமக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னது போல ஆற்று பக்கத்திலே நின்று கொண்டு பெண் ருசி அறியாத மனிதன் வழிவிட சொன்னான் சொன்ன உடனே ஆறு வழி விட்டது. போய் அந்த சேகரத்திலே இந்த 4 பேர் உணவை கொடுத்தார். அந்த சேகர் 4 பேர் உணவை வாங்கி முழுமையாக சாப்பிட்டார். இவர் பார்க்குறார், நமக்கு ஒரு ரொட்டி கொடுப்பாரா அப்படின்னு. ஒரு ரொட்டி கூட தராமல் 4 பேருக்கு உணவையும் அந்த சேகு சாப்பிட்டார். சாப்பிட்ட பிறகு கொண்டு போய் இந்த பொருளை உங்களுடைய சேகரத்தில் கொடுத்து விடு. அவர் அந்த பொருள்களை எடுத்து கொண்டு வருகின்றார். அதே போன்று ஆறு வழி விடாமல் இருக்கின்றது. அப்பொழுது சொன்னார், பெண் ருசி அறியாத மனிதன் வழிவிட சொன்னார் என்று சொன்ன பொழுது ஆறு வழியவில்லை. மீண்டும் அந்த சேகரத்திலே அந்த முறையீடு போய் சொன்னாராம், என்னுடைய சேகு முஹைதீன் காஜா கத்தசல்லாச இப்படி சொல்ல சொன்னாங்க, ஆறு வழி விட்டுச்சு, ஆனால் இப்பொழுது அதே வார்த்தை சொன்ன ஆறு வழி விடல. அப்பொழுது அந்த சேகு சொன்னாராம், இப்போ போய் சொல்லு, உணவுடைய ருசி அறியாத மனிதன் பாதை விட சொன்னார். 4 பேர்த்தோட உணவை சாப்பிட்டு அந்த உணவுடைய ருசியை அறியாத மனிதன் பாதை விட சொன்னா போய் சொல்லு ஆத்துட்ட. அதே போல் வந்து சொன்னார், வழி விட்டுருச்சு. மீண்டும் செய்து மொஹிந்த காஜானா கத்தசல்லாஜத்தில் அந்த முறையை சொன்னாராம், எனக்கு ஒன்றும் விளங்கலை, இந்த ஞானங்கள் எனக்கு விளங்க மாட்டேதே. அப்பொழுது அவங்க சொன்னார்களாம், இந்த தரைக்கா என்ற இந்த பாதையை உனக்கு இப்பொழுது விளங்காது, எங்களை நீ தப்பாக எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். 4 மனைவி கட்டி 49 குழந்தை நான் பெற்றேன், பெண்ணுடைய ருசி அறியாதவன் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அவர் 4 பேர் உணவை சாப்பிட்டு விட்டு உணவுடைய ருசி அறியாத மனிதன் என்று நீ விளங்கி கொண்டிருக்கின்றாய். ஆனால் நாங்கள் எல்லாம் அல்லாஹுடைய சிந்தனையோடு வாழக்கூடியவர்கள். உடனே ஒரு பானை எடுத்து அதில் தண்ணியை நிரப்பி இவருடைய தலையிலே வைக்க சொன்னாங்க. தலையிலே வைக்கப்பட்டது. 2 முரீதுகளை அழைத்து 2 பேருடைய கையிலே 2 விதமான கத்திகளை கொடுத்து இவரை கூட்டிக்கிட்டு போங்க, அப்படி ஊரை சுத்துங்க, ஆனால் தண்ணி விழக்கூடாது, பானையில் உள்ள தண்ணி கீழே விழக்கூடாது, அப்படி விழுந்து விட்டால் இவருடைய தலையை எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி 2 முறையீட்டை வந்து அந்த ஷேகு மொஹிதீன் காஜா கதசா சொல்லி அமிச்சாங்க. அவர் என்ன செஞ்சான்னு சொன்னால் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அன்னைக்கு நைட்டு அந்த ஊர் முழுவதும் உருசு நடக்குது.
உடனே இரவு முழுவதும் சுற்றி காமிச்சிட்டு காலையில் வந்தாங்க. மொஹீத் காஜானா கதசல்லா சொல்லி கேட்குறாங்க, ஏப்பா இரவு முழுவதும் உருசை சுற்றி பார்த்தையே, அந்த உருசு நல்லா இருந்துச்சா, மக்கள்லாம் நீ பார்த்தையா? அப்போது அவர் சொன்னாராம், நான் எங்கே உருசை பார்க்குறேன், நான் எங்கே மக்களை பார்த்தேன், என் சிந்தனையெல்லாம் தண்ணி மேலே இருந்துச்சு. ஏப்பா தண்ணி சிந்தி விட்டால் தலை போயிடும், இப்போ என்னோட தலை போகக்கூடாதுன்னு சொல்லி தண்ணி சிந்தாமல் என் சிந்தனையெல்லாம் அதிலே இருந்துச்சு. அப்போ முஹீத் காஜானா கதசல்லா சொல்லி சொன்னாங்க, இது போல தான் வலிமார்கள் என்பவர்கள் சதாவும் எவ்வளோ பெரிய உயர்ந்த மாளிகையிலே இருந்தாலும், எவ்வளோ பெரிய உயர்ந்த வாகனத்தை சென்றாலும் அவருடைய சிந்தனையெல்லாம் அல்லாஹுடைய சிந்தனை தான், அந்த வாகனத்துடைய சிந்தனை இருக்காது. அதே போன்றால் நம்முடைய சர்க்கார் கிப்லா அவர்கள், இதை நான் சொல்லிவிட்டு முடிக்கின்றேன். திண்டுக்கல்ல சர்க்கார் கிப்லா வந்தாங்க. வந்துட்டு அவங்களை செயின் ஏற்ற போனோம் பாலக்காட்டுக்கு. அப்போ ஃபஸ்ட்டு கிளாஸில் சர்க்கார் கிப்லாவுக்கு இடம் போட்டாங்க. இப்போ சர்க்கார் கிப்லா சொன்னாங்க, யஹ்யா உள்ளே போய் பார்த்துட்டு வா. உள்ளே போய் பார்த்தா ஒரே ஒரு ரூம்பு, ஒரு சர்க்கார் அவங்களும் அந்த முரீதும் ரெண்டு பேரும் தங்கக்கூடிய ரூம் மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்து சொன்னேன், சர்க்கார் ரூம் மாதிரியே இருக்குது, வீடு மாதிரியே இருக்குது ஃபஸ்ட்டு கிளாஸில். அப்படியா, இதை ஏன் நான் போகிறேன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு நான் போகணும், அந்நிய பெண்களுடைய பார்வை எனக்கு படக்கூடாது. எவ்வளோ பெரிய ஞானங்கள். அந்நிய பெண்ணுடைய சிந்தனை எனக்கு படக்கூடாது, அந்த அந்நிய பெண்கள் நான் பார்க்கக்கூடாது, நான் அல்லாஹ்வோடு கனெக்ஷனோடு பேசிக்கொண்டே போகணும். அப்போ இப்படிப்பட்ட பெட்டியில் போனால் தான் அல்லாஹ்வுடைய சிந்தனை போக முடியும், நான் கிதாபை வாசிக்கிட்டே போக முடியும். அதேபோல் சர்க்கார் கிப்லா அவங்க கேரளாவிலிருந்து வருகின்ற பொழுது, திண்டுக்கலுக்கு வருகின்ற பொழுது ஒரு முறை ஃபஸ்ட்டு கிளாஸில் இடமில்லை, இரண்டாவது கிளாஸில் இடமில்லை, மூன்றாவது கிளாஸில் தான் இடம் கிடச்சி. அப்போ பார்த்தா ஓரத்தில், ஜன்னல் ஓரத்தில் படுத்திருந்தாங்க. ஏறி அடுத்த ஸ்டாப் வருகின்ற வரை பல பெண்கள் வந்து சர்க்காருடைய உடலில் இடிச்சுக்கிட்டே போனாங்க. சர்க்காருக்கு மனவேதனை ஏற்பட்டு தன்னுடைய காசெல்லாம் பார்க்கல, அடுத்த வினாடி அடுத்த ஸ்டேஷனை இறங்கி அங்கே லாட்ஜை போட சொல்லி தங்கி அந்த காலையிலே அங்கே வருகின்றார்கள். மறுநாள் சாயங்காலம் தான் மீண்டும் இரண்டாவது ட்ரெயின். ஆனால் அதுவரையும் அவர் லாட்ஜிலே அவர்கள் தங்கி விட்டு மீண்டும் ஃபஸ்ட்டு கிளாஸில் அவர்கள் சென்றார்கள். காரணம், நான் அந்நிய பெண்கள் என்னுடைய உடலில் மோதுகின்றார்கள், இது ஹராமாச்சே அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய பயத்தில் அவங்க இறங்கி இந்த பயணத்தை வந்து கேன்சல் பண்ணி மீண்டும் அவர்கள் அல்லாஹுடைய சிந்தனையோடு அந்த பயணத்தை சென்றார்கள் என்பதை நான் பார்க்கிறேன். இதுதான் வலிமாருடைய தன்மை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லிஷான் தாலா நம்முடைய சேக நாயும் எப்படி வாழ்கின்றார்களோ அதே போல தக்குவாவோடு இறைச்சத்தோடு எல்லா நேரத்திலும் அல்லாஹுடைய சிந்தனையோடு வலிமார்கள் வாழக்கூடிய அந்த தௌஃபீக்கை நமக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹி தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.